Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ தான் இது. நான் இன்றைக்கி வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். விளக்கேற்றி வச்சுட்டு கற்பூர தீபம் காட்டிட்டேன். எப்போவுமே வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே ஒரு குட் வைப்பு வந்துடும் நமக்கு. அது எப்படி தான் வரும்னே தெரியாது. அன்றைக்கெலாம் ஒரே என்ன சொல்கிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிஞ்சாதான் என்னவோ ஒரு வீடே ஒரு மங்களகரமாக இருக்கிற மாதிரி தெரியும் நார்மலாகவே பார்க்கறதுக்கு. இல்லைன்னா ஏதோ வீடு பாழடைஞ்ச மாதிரி தெரியுது. இப்படி இருந்தால் தான் எனக்கும் பிடிக்கும் வீடு. அதனால் எப்போவுமே ஃபஸ்ட்டு வீடை நல்லா வைப்போடு வச்சுக்கணும்னு நினைப்பேன். என்ன ஒன்று, இப்போது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துட்டு ஏதாவது என்னால் எதுவும் செய்ய முடியல, அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் உடம்பு சரியாகட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் விட்டுட்டேன். நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தானே எதுவுமே செய்ய முடியும். இந்த வேலையை முடித்த பிறகு தான் நான் என்னோடய டைலர் வேலையில் உட்கார ஆரம்பிப்பேன். இப்போ டைலரிங் வேலைக்கு கொஞ்சம் லீவ் விட்ட மாதிரி விட்டுருக்கேன். எப்படியும் 10 டேஸ் தீபாவளிக்கு அப்புறம் சரியாக உட்காரவே இல்லை தைக்கிறதுக்கு. இனிமேல் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸு வந்து திரும்பி போகிற மாதிரி ஆகுது. என்ன பண்ணுறது, உடம்பும் கொஞ்சம் நம்ம கவனிக்கணும்ல. இப்போ ஓரளவுக்கு தேறி இருக்குது. சரி, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணணும். அதுக்குள்ளே இன்னும் உடம்ப நல்லபடியாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்ல வைப்பில் வச்சுருந்தா தான் இன்னும் நமக்கு மனசு கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கும்.
அதனால் டியூஸ்டே இல்லையா, அதனால் சரி மாக்கோலம் போட்டிருக்கேன். எனக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போடுவேன் கோலம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மாக்கோலம் செவ்வாயும் வெள்ளியும் மட்டும் மாக்கோலம் போடுவேன். மிச்ச நேரத்துக்கெலாம் வந்து அரிசி மாக்கோலம் இப்போ கோல மாவில் தான் போடுவேன், அரிசி கலந்துட்டு. நமக்கும் வீடை இப்படி பார்த்தா தான் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருக்கா மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது இந்த மாதிரி இல்லைன்னா வீடு. எல்லாருக்கும் எப்படி இருக்குமோ இல்லையோ, எனக்கு வந்து வீடை இப்படி வச்சுருந்தா தான் எனக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.